ஹோட்டல் ஜாய்ஸ எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் தெளிவா தெரியும். நீங்க பஸ்ஸை விட்டு இறங்குனாலும் சரி, பிளைட்ல இருந்து இறங்குனாலும் சரி, ட்ரெயின்ல வந்தாலும் சரிங்க, மாட்டுத்தாவணிக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தங்குறதுக்கு எங்க போகணும், ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு எங்க போகணும் அப்படிங்கிற டவுட் கொஞ்சம் கூட வேண்டாம். ஏன்னா உங்களுக்காக நிறைய ஃபெசிலிட்டிஸோட உங்க வீட்ல இருக்கிற மாதிரியான வசதிகளோட இருக்க நம்ம ஹோட்டல் ஜாய்ஸ்.
வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் ஸ்டெல்லா. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கும் அன்பால் அரவணைப்போம் என்னும் அறக்கட்டளையின் சார்பில் இன்று மதிய முதியோர் ஆதரவற்ற இல்லத்தில் முதியோர்களுக்கு உணவு சிறப்பாக வழங்கப்பட்டது. மேலும் இந்த அமைப்பின் மூலமாக 5000 பனைமர விதைகளையும் அவிநாசி சுற்று வட்டார கிராம பகுதிகளில் இந்த அமைப்பினர் இன்று பனைமரம் கன்றுகள் நட்டு வைத்தனர். மேலும் 2000 மரக்கன்றுகளும் அவிநாசி பகுதி முழுவதும் இன்று காலையிலிருந்து மாலை வரை நடப்பட்டது. மேலும் இந்த அறக்கட்டளையின் நிறுவனர் ஆயிஷா அவர்கள் கூறும்போது, வயதான பெற்றோர்களை அனாதையாக விட்டுவிடுவதும் முதியோர் இல்லங்களுக்கு அனுப்பிவிடுவதும் சில ஊர்களில் வழக்கமாக நடைபெற்று வருகிறது. வயதான காலத்தில் பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும், இது போன்ற முதியோர் இல்லங்களில் விடக்கூடாது என்று அண்மையில் தமிழக அரசு அறிவித்திருந்தது. ஆகவே பெற்றெடுத்த தாய் தந்தையை வயதான காலத்தில் தன்னுடன் வைத்து பராமரிக்க வேண்டும், இது போன்ற அனாதையாக விடுவது தவறு என கூறிய ஆயிஷா, இன்று நாங்கள் எங்கள் அமைப்பின் சார்பாக இந்த முதியோர் இல்லத்திற்கு எங்களால் முடிந்த மதிய உணவினை வழங்கி இருக்கிறோம் என்று கூறினார். கலாம் செய்திகளுக்காக எமது செய்தியாளர்.
எங்களோட துவக்க விழா இன்னைக்கு அவினாசியில் இருக்கோம். நாங்கள் இன்னைக்கு முதியோர் இல்லத்துக்கு வந்து எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய வந்திருக்கோம். நாங்கள் அவங்களுக்கு தேவையான உடைகள் அப்புறம் உணவு இன்னைக்கு கொடுத்துருக்கோம். எங்களோட ஒரு ரிக்வஸ்ட்டுங்க, பெற்றோர்களை தவிக்க விடும் பிள்ளைமார்களை வந்துட்டு கண்டிக்கணும்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து உத்தரவிட்டிருக்கீங்க. ஆனால் இதுவரை நடைமுறைக்கு கொண்டு வரலை. இதுக்கு மேலே கண்டிப்பாக இது வந்து சட்ட ரீதியாக அது தீவிரமாக கொண்டு வரணும். ஏன்னா இந்த மாதிரி முதியோர் இல்லங்கள் இருக்கக்கூடாது. அவங்க வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களை நம்மளை பெற்றோர்கள் நம்ம கூட வச்சு கடைசி காலம் வரையும் நம்ம தான் பாதுகாக்கணும். இன்னைக்கு வந்து எங்களால் முடிஞ்சனால வந்து செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி முடியாதவங்க ரோட்டோரத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மழை வெயிலில் வந்துட்டு ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்காங்க. இதில் இல்லாமல் விலங்குகள் தாக்கி கூடி நிறையா பேர் காயங்களோட இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நிலைமை வரக்கூடாது. அதுக்காக அரசாங்கம் வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும்.
Thank you.